விஜய் அரெஸ்ட் பண்ணா காலேஜ் பசங்க எல்லாம் அவங்க வீட்டுல போய் நிப்பாங்களாம். வீட்டுக்குள்ள ஃபர்ஸ்ட் போங்கடா பாத்துக்கலாம், உசு பேத்தி விடுறாங்களாம். இத்தனை பேத்து மக்கள் காலில் விழுந்தது யாரு? விஜய் தானே. ஆதவ் அர்ஜுன் விழுந்தாரா? இல்ல இல்ல. அப்போ இது மாதிரி இன்னும் வாங்கடா வாங்கடா சண்டைக்கு வாங்கடா சண்டைக்கு வாங்கடா உள்ள வேடா பாக்கலாம்டா, நீ வீட்டை தொடுற பாக்கலாம், அந்த மாதிரி உசுப்பேத்தி உசுப்பேத்தி பசங்களையும் உசுப்பேத்தி விட்டு ஏதோ ஒரு இன்னும் இன்னும் வேற பிரச்சனைகள், கரூர் மாதிரி இன்னும் வேற மாவட்டங்கள் அடுத்தது அடுத்து வரும்ல, சனிப்படலாம் தொடரும் போது இந்த மாதிரி எல்லாம் ஏதோ ஒண்ணு பண்ணி காவல்துறை அதிகாரிகளை வந்து ரொம்ப பேசி ஏதோ ஒரு பிரச்சனை இன்னும் பெருசாக்கி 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 பார்த்து விஜய் தூக்கி உள்ள வச்சுட்டால் அப்போ நினைச்சிட்டு இருக்காரு ஆதவ் அர்ஜுனா, அப்ப நாம தானே சிஎம் ஆவோம். எப்படி எல்லாம் இப்போ வந்து ஃபுல்லா அதுக்குண்டான பிராக்டிஸ் ஃபுல்லா பண்ணிட்டு இருக்காரு. அது தெரியாம இந்த இளைஞர்கள் வந்து விஜய் விஜய் விஜய்னு போற இளைஞர்கள் ஆதவ் அர்ஜுனுடைய சூழ்ச்சிகளை ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சு ஹேண்டில் பண்ணுங்க. கட்சி ஒரு கட்சி உருவாகி அது வளர்றதுக்கு எந்த கட்சி தலைவர்களும் அதுக்கு வந்து தடை சொல்ல மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் அதை தெரிஞ்சுக்கோங்க. உண்மையிலே ஆதவ் அர்ஜுன் பச்சை துரோகி. ஃபர்ஸ்ட் அதை உங்க தாவேக்கால இருக்கிற எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. ஒருத்தர் நம்மள வந்து உயர்த்தி உயர்த்தி பேசுறாங்க அப்படின்னா அவன் பின்னாடி நம்மளுக்கு ஆப்பு வைக்க போறான்றத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. இது வந்து விஜய்க்கு கொஞ்சம் புரிய வைங்க.